omshanti. பாபாவின் நினைவோடு 30/11/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எந்த குழந்தைகளை பாபா அவசியம் பாதுகாக்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த குழந்தைங்க உண்மையானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்படுறாங்க. பாதுகாக்கப்படுவதில்லை என்றால் உள்ளுக்குள்ள நிச்சயமாக ஏதேனும் பொய் இருக்கும். படிப்பை தவற விடுதல், சந்தேகத்தில் வர்றது என்றால் உள்ளுக்குள் நிச்சயமாக ஏதேனும் பொய் இருக்குங்கிறாங்க பாபா. அவர்களுக்கு மாயா அடித்து வீழ்த்திவிடும் அப்படிங்கிறாங்க. கேள்வி, எந்த குழந்தைங்களுக்கு மாயா காந்தமாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. யார் மாயாவின் அழகினால் கவரப்படுறாங்களோ அவர்களுக்கு மாயா காந்தமாக இருக்குது. ஸ்ரீமத் படி நடக்கும் குழந்தைகள் கவர்ச்சிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் தங்களுக்கு தாங்களே நன்மையோ தீமையோ செய்து கொள்கிறார்கள் என பாபா சொல்வது என்ன? அதுக்கான பதில் சிவபாபா சொல்கிறாரு என்றால், நிச்சயமாக யாருடைய சரீரத்தின் மூலமாக தான் வந்து புரிய வச்சிருப்பார். மேலிருந்து அசரீரி வாக்கும் ஒன்றும் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க பாபா. பாபா மேலிருந்து எதுவும் அசரீரி சொல்கிறதில்ல, சக்தி அல்லது தூண்டுதலில் எந்த ஒரு விஷயமும் நடக்காதுங்கிறாங்க. ஆத்மாவாகிய நீங்கள் சரீரத்தில் வந்து உரையாடல் செய்கிறீங்க. அதுபோல் பாபாவும் சொல்கிறாரு, நானும் சரீரத்தின் மூலம் கட்டளை தர்றேன். பிறகு அதன்படி யார் எந்த அளவுக்கு நடக்கிறார்களோ அதன் மூலம் தங்களுக்கு தானே நன்மை செய்து கொள்கிறாங்க. ஸ்ரீமத் படி நடக்கிறாங்களோ இல்லை நடக்கவில்லையோ, ஆசிரியர் சொல்கிறத கேட்குறாங்களோ இல்லை கேட்கலையோ, அவர்கள் தங்களுக்கு தாங்களே நன்மையும் தீமையும் செய்து கொள்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் படிக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஃபெயிலாகி விடுவாங்க. சிவபாபாவிடம் கற்றுக்கொண்டு பிறகு மற்றவர்களுக்கும் கற்றுத்தரணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் நமக்கு நாமே நன்மையும் தீமையும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, புண்ணிய ஆத்மா பாவாத்மா பற்றி பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், ராவண ராஜ்யத்தில் நம்மிடம் வந்து பாவங்களும் அதிகம் சேர்ந்துருக்குங்கிறாங்க பாபா. விகாரத்தில் செல்றதுனால தான் பாவாத்மாவாக ஆகுறாங்க. புண்ணியாத்மா மற்றும் பாவாத்மான்னு நிச்சயமாக இருக்கிறாங்க. புண்ணியாத்மாவுக்கு முன் பாவாத்மாக்கள் போய் தலை வணங்குறாங்க. தேவதைகளுக்கு முன்னாடி போய் மனிதர்கள் தலை வணங்குறாங்களோ அதை சொல்கிறாங்க பாபா. மனிதர்களுக்கு இது தெரியாது. அதாவது புண்ணியாத்மாவாகிய தேவதைகள் தான் பிறகு புனர்ஜென்மத்தில் வந்து வந்து பாவாத்மாவாக ஆகுறாங்க. இவர்கள் சதா புண்ணியாத்மாவாக இருப்பவர்கள் என்று அவர்களே நினைக்கிறாங்க. மனிதர்கள் நினைக்கிறாங்க, எப்பயுமே இவங்க புண்ணியாத்மாவாக இருப்பாங்க அப்படின்னு தேவதைகளை நினைக்கிறாங்களாம் மனிதர்கள். புனர்ஜென்மம் எடுத்து எடுத்தே சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் வரை வருகின்றனர். எப்போது முற்றிலும் பாவாத்மாவாக ஆகிவிடுறாங்களோ பிறகு பாபாவை அழைக்கிறாங்க. எப்போது புண்ணியாத்மாவாக இருக்கிறாங்களோ அப்போது நினைவு செய்வதற்கான அவசியம் இருக்கிறதில்ல. சத்யுகத்தில் அவங்க பாபாவை நினைக்கிறதில்ல தேவதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா எங்கு செல்ல வழி சொல்கிறார், ராவணன் எங்கு செல்ல வழி சொல்லுகிறான் என பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில் ஆத்மாக்களின் தந்தையோ வேறு யாரும் கிடையாது, நிராகார தந்தையை நினைவு செய்யணும் அப்படின்னு பிரஜாபிதா பிரம்மா கூட இதை தான் சொல்கிறாரு. இவர் சாகார தந்தையாக இருக்கிறாரு. புரிய வைக்கப்படுவதோ அதிகம். அநேகர் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் தலைகீழான வழியை பெற்று காட்டில் போய் இருந்து கொள்கிறாங்க. நிறைய பேர் புரிஞ்சுக்காம மாயாவின் வசம் போயிடுறாங்க அப்படிங்கிறத இங்கே பாபா காடுங்கிறாங்க. பாபாவோ சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி சொல்கிறாரு, இருந்தாலும் காட்டுக்கு போயிடுறாங்க. உங்களை காட்டுக்கு அழைத்து செல்பவன் யார்? ராவணன். நீங்கள் மாயாவிடம் தோற்று போகிறீங்க, வழியை மறந்துடுறீங்க என்றால் பிறகு அந்த காட்டின் முள்ளாகவே ஆயிடுறீங்க. பிறகு சொர்க்கத்தில் தாமதமாக தான் வருவாங்க. பாபா குழந்தையாக இருந்துட்டு மாயாவின் வசம் போயிடுறவங்க பிறகு தாமதமாக தான் வருவாங்க அப்படின்னு பாபா இங்கே காடுங்கிறத மாயாவை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இங்கே நீங்கள் வந்திருப்பதே சொர்க்கத்திற்கு செல்வதற்கான புருஷார்த்தம் செய்வதற்கு தான் அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா சொல்லும் வழியை சரியான முறையில் பிடித்து கொள்ளாதவர்கள் எங்கு சென்று விடுகின்றனர் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், திரேதா யுகத்தையும் கூட சொர்க்கம்னு சொல்ல முடியாது. 25% அது குறைஞ்சிடுது. அவங்க ஃபெயில் ஆகிவிட்டதாக கணக்கிடப்படுவாங்க. நம்ம இங்கே வந்திருக்கிறதே பழைய உலகத்தை விட்டு புது உலகம் செல்வதற்காக தான். ஃபெயிலானவர்கள் அங்கே சென்று விடுகின்றனர். ஏனென்றால் வழியை சரியான முறையில் அவங்க பிடித்து கொள்ளலை, மேலே கீழே ஆக்கிக்கொண்டே இருக்கிறாங்க. உறுதியான நிச்சய புத்தி இருக்கிறவங்க தான் சத்யுகத்தில் வருவாங்க. மேலே கீழே வந்துகிட்டு இருக்கிறவங்க திரேதாயுகத்தில் தான் வருவாங்க. நிச்சய புத்தி சரியான விதத்தில் இல்லாதவங்க திரேதாயுகத்தில் வருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இது இந்த எந்த மாதிரி நினைவு இருக்கணுமோ அது இருக்கிறதில்ல. சொர்க்கவாசியாக யார் ஆகுறாங்களோ அவங்க நல்ல முறையில் பாஸ் ஆகிடுவாங்க அப்படிங்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, துரோகி என்பதற்கு பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான பதில், மாயா நல்ல நல்ல பூக்களை கீழே வீழ்த்திடுதான், இணைப்பை துண்டித்து விடுது. பிறகு அவர்கள் துரோகிகளாக ஆகிடுறாங்க. ஒரு ராஜ்யத்தை விட்டு வேறொன்றுக்கு சென்று விடுபவர்கள், ஒரு ராஜ்யத்தில் இருக்கிறவங்க அந்த ராஜ்யத்தில் இருந்தே காட்டி கொடுத்துருவாங்க. ஒரு ராஜாவை இன்னொரு ராஜாவுக்கு இது காட்டி கொடுப்பாங்க, அவங்கள துரோகின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை தான் பாபா சொல்கிறாங்க. என்னுடையவங்களாக ஆகிய பிறகு மாயாவுடையவர்களாக ஆகிடுறாங்க என்றால் அவர்களும் துரோகின்னு தான் அழைக்கப்படுவாங்க. அவங்க நடத்தை அந்த மாதிரி ஆயிடுது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எந்த சுகம் நிரந்தரமானதாக ஆக வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முன்பு இந்த சினிமாவெல்லாம் இருந்ததே இல்லை, இவை அனைத்துமே 100 வருஷங்களில் வெளிவந்திருக்குங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபாவோ அனுபவி இல்லையா அப்படிங்கிறாங்க. பாபா கூட ஒரு லாஸ்ட்டாக ஒரு படம் பார்த்துட்டு தான் மேரேஜ் பண்ணதாக சொல்லுவாங்களா, அதை சொல்கிறாங்க பாபா. குழந்தைங்க இந்த ட்ராமாவின் ஆழமான ரகசியத்தை கடைசியாக புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயமும் மிக சரியாக விதிக்கப்பட்டிருக்கு. 100 வருடங்களில் இது சொர்க்கம் போல ஆயிடுச்சு. எதிர்ப்புக்காக புரிய வைக்கப்பட்டிருக்கு. இப்போது சொர்க்கம் விரைவிலேயே வரப்போகுது. அறிவியல்லையும் அதிகம் பயன்படுது. இதுவோ அதிக சுகம் கொடுப்பதாகவும் இருக்குது இல்லையாங்கிறாங்க. அந்த சுகம் நிரந்தரமானதாக ஆகணும். அதுக்காக தான் இந்த பழைய உலகம் விநாசம் ஆகணும். சத்யுகத்தின் சுகமே பாரதத்தின் பாக்கியத்தில் இருக்குது அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்க. நெக்ஸ்ட்டு, யார் யார் மாயாவின் பிடியில் வந்து விடுவதாக பாபா சொல்கிறாங்க? அதுக்கான பதில், பாபா நமக்கு ஆன்மீக கல்வி கற்றுத்தர்றாரு என்பதை நம்ம சிலரோ ஏற்றுக்கொள்கிறதே இல்லையாம். நல்ல நல்ல சேவாதாரிகள், பாபாவினால் மகிமை செய்யப்படுபவர்கள் கூட மாயாவின் பிடியில் வந்துடுறாங்களாம். குஸ்தி நடைபெறுது இல்லையா, மாயாவும் அது மாதிரி சண்டை போடுது, முற்றிலுமாக கீழே நல்ல நல்ல குழந்தைங்களையும் வீழ்த்திடுது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது அனைத்தும் நினைவின் ஆதாரத்தில் உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு முறை ஞானம் கேட்டுட்டாங்க அப்படின்னா கூட சொர்க்கத்தில் நிச்சயமாக அவங்க வந்துடுவாங்களாம். மற்றபடி பதவியெல்லாம் அடைய முடியாது. கல்பத்திற்கு முன் யார் எந்த மாதிரி புருஷார்த்தம் செஞ்சிருக்கிறாங்களோ, புருஷார்த்தம் செய்து செய்து கீழே இறங்கி இருக்கிறாங்களோ அப்படியே இப்போதும் விழுவதும் உயர்ந்து செல்வதுமாக இருக்கிறாங்க. வெற்றி மற்றும் தோல்வியாக இருக்குது. அனைத்துமே குழந்தைங்களுடைய நினைவின் ஆதாரத்தில் தான் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எங்கே கர்ம போகத்தின் விஷயம் கிடையாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களுக்கு இந்த அளவற்ற கஜானா கிடைக்குது. அவங்களோ எவ்வளோ லட்சக்கணக்கில் திவாலா ஆகுறாங்க. உலகத்தில் தொழில் செய்கிறாங்க, லட்சக்கணக்கில் திவால் ஆகுறாங்கல்ல, அதை சொல்கிறாங்க பாபா. சிலர் லட்சங்களுக்கு செல்வந்தரும் ஆகுறாங்க. அதுவும் ஒரு ஜென்மத்துக்கு அடுத்த ஜென்மத்தில் இவ்வளவு செல்வம் இருக்காது. இப்போ செல்வந்தராக இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்தில் செல்வந்தராக இருக்க மாட்டாங்க. கர்மபோகமும் அதிகம் இருக்குது. அங்கே சொர்க்கத்திலோ கர்மபோகத்தின் விஷயம் கிடையாது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எதை பாபாவிற்கு தெரிவிக்கவில்லை என்றால் அதிக தண்டனை கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க. எல்லையற்ற தந்தையாகிய ஞான கடல் நமக்கு கல்வியை சொல்லி கொடுக்குறாரு. பிறகும் மாயா அநேகர சந்தேகத்தில் கொண்டு வந்துருதான். பொய் கபடத்தை விடுறதே இல்லை. அதனால் பாபா சொல்கிறாரு, உங்களுடைய உண்மையான சாட்டை எழுதுங்க. ஆனால் தேக அபிமானத்தோட காரணத்தினால உண்மையை யாருமே சொல்கிறது இல்லையாம். ஆக அதுவும் விகர்மமாக ஆயிடுது. அனைத்தையும் சொல்லணும் இல்லையா? இல்லை என்றால் அதிக தண்டனை பெற நேரிடும். கர்ப்ப ஜெயிலில் கூட அதிக தண்டனை கிடைக்குது. பாவச் செயலை செய்ய மாட்டோன்னு அந்த ஆத்மா உள்ளேருந்து சொல்லுதான். அப்புறம் வெளியில் வந்தோடனே பாவம் செய்தும்பாங்க பாபா. அந்த மாதிரி எப்படி யாருக்காவது அடி கிடைத்தாலும் இதுபோல் மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் யுத்தம் கடைசி வரைக்கும் நடக்கும்னு பாபா சொல்கிறாங்க. மாயா மகாவீர் பயில்வானையும் கூட ஏதாவது தலைகீழான காரியம் செய்ய வைக்குதாம். மாயா அப்படி குத்து விடுது. அந்த குஷி இருக்கிறதே இல்லை. பாபா என்ன நடக்கிறதுன்னு தெரியவே இல்லைன்னு கதறாங்களாம். யுத்த மைதானத்தில் இருக்கிறவங்க எதிரிகள் அடி கொடுத்து விடக்கூடாதுன்னு மிகவும் எச்சரிக்கையாக இருப்பாங்களாம். இந்த மாதிரி இங்கே மாயாவோட யுத்தமும் கடைசி வரை நடந்து கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, உழைப்பிலிருந்து தப்பிப்பதற்கான வழி எது அப்படின்னு சாதனம் எது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாப்தாதா குழந்தைங்களை தங்களுடைய அன்பு மற்றும் சகயோகங்கிற மடியில் அமர வச்சு இலக்கை நோக்கி அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு. இந்த மார்க்கம் உழைப்பிற்கானது இல்லை. ஆனால் எப்பொழுது நெடுஞ்சாலைக்கு பதிலாக சந்துகளில் போகிறீங்களோ அல்லது செல்ல வேண்டிய இலக்கை கடந்து முன்னால் சென்று போயிடுறீங்களோ அப்பொழுது திரும்பி வருவதற்கான உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. உழைப்பில் இருந்து தப்பிப்பதற்கான சாதனம் ஒருவருடைய அன்பில் இருக்கணும். ஒரு தந்தையோட அன்பில் மூழ்கி போயிடணும். அப்படி ஒரு காரியம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அச்சா, omshanti.